Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. இயேசு கிறிஸ்து நமக்கான அடிச்சுவடுகளை வைத்து போயிருக்கிறார். அதில் ஒரு அடிச்சுவடு தான் இது. என்ன? பிதாவாகிய தேவனால் உயர்த்தப்பட என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான அடிச்சுவடு. இங்கே இயேசு கிறிஸ்து என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? தம்மை தாமே தாழ்த்தினார். வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. எங்கே தாழ்மை இருக்கிறதோ அங்கே தேவன் உயர்வை கிருபையாய் கட்டளையிடுகிறார். இயேசு கிறிஸ்து தம்மை தாமே தாழ்த்தின போது பிதாவாகிய தேவன் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். தாழ்மை என்பது இரண்டு விதங்களின் அடிப்படையில் இருக்கு. ஒன்று, பிறரால் தாழ்த்தப்படுவது. நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு மேலே இருக்கிறவங்க பர்பஸாக என்னை தாழ்த்துறது, நாலு பேருக்கு முன்னாடி என்னை கஷ்டப்படுத்துறது, வேதனைப்படுத்துறது, சிறுமைப்படுத்துகிறது. இது நிமித்தம் எனக்கு ஒரு தாழ்மை வருகிறது. அந்த தாழ்மை இல்லை, இது நானாக என்னை தாழ்த்துவது. ஆமாம், பிறரால் நாம் தாழ்த்தப்படுகிறோமே, அந்த தாழ்மை அல்ல. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற தம்மை தாமே தாழ்த்தி. புரியும்படி சொல்ல வேண்டுமானால், சேராபீன்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறகுகளை வைத்து தங்களை பிரசன்னத்துக்கு முன்பதாக மூடி மறைத்தார்களே, இது தாழ்மை. வெளிப்படுத்தின விசேஷத்திலே பரலோக காட்சியை யோவானுக்கு கர்த்தர் காண்பித்து கொடுத்த போது அங்கே இருபத்தி நான்கு மூப்பர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கிரீடங்களை அவருக்கு முன்பாக அணிந்து, ஆமே காணப்படாமல் அவருக்கு முன்பாக வைத்து சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்தார்களே, இது தாழ்மை. ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்ட மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி அர்ப்பணித்தார்களே, இது தாழ்மை. சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட சாமுவேல் கர்த்தருடைய வார்த்தைக்கு மறு உத்தரவு கொடுத்து தன்னை அவருக்கு அடிமையாய் விட்டு கொடுத்தானே, இது தாழ்மை.
ஸ்திரீகளுக்குள் பிறந்தவர்களில் யோவான் பெரியவன் என்று கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். அந்த யோவான் சொல்லுகிறான், அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரவான் அல்ல. அவர் பெருகணும், நான் சிறுகணும். இது தாழ்மை. நம்மை நாமே தாழ்த்துகிறோமா? கர்த்தர் அதை பார்க்கிறார். மரியாள் இடத்துல போய் இப்படி கேட்டு பார்க்கலாமா? நீங்க மட்டும்தான் கன்னிகையா? உங்களை மட்டும்தான் கர்த்தர் தெரிந்தெடுக்க காரணம் என்ன? நீங்க மட்டும்தான் கன்னிகையா அல்லது வேற யாரும் இல்லையான்னு கேட்டா மரியாள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரி, நாம் நம்மை கர்த்தருக்கு முன்பாய் தாழ்த்தும் போது கர்த்தர் நம்மை எல்லா கண்களுக்கு முன்பாகவும் உயர்த்துவார். இதற்கு இயேசு கிறிஸ்து நமக்கான அடிச்சுவடை வைத்து போயிருக்கிறார். தம்மை தாமே தாழ்த்தினார். நான் எவ்வளவு என்னை தேவ சமூகத்தில் தாழ்த்த முடியுமோ அவ்வளவு தாழ்த்தணும். நாம் நம்மை தாழ்த்தாமல் அவர் வைக்கிற நுகத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. நாம் நம்மை எந்த அளவுக்கு அவருக்கு முன்பாய் தாழ்த்துகிறோமோ அந்த அளவுக்கு அவருடைய நுகத்துக்கு உட்படுகிறோம். அவருடைய நுகம் லெகுவாயும் சுகமாயும் இருக்கும். நிச்சயமாய் அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது. கர்த்தருக்கு முன்பாய் தாழ்மைப்படுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களுக்கு காண்பித்த நல்ல மாதிரிக்காக ஸ்தோத்திரம். நீர் உம்மை தாழ்த்தின போது பிதாவாகிய தேவன் உயர்த்தினாரே. என்ன அருமையான அடிச்சுவடை காண்பித்திருக்கிறீர். நாங்கள் எங்களை உமக்கு முன்பாய் தாழ்த்த உம்மால் உயர்த்தப்பட கர்த்தர் கிருபை செய்யும். தாழ்மை என்பது எங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இல்லாமல் எப்பொழுது உமக்கு முன்பாய் தாழ்மைப்பட கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் செய்யும். தாழ்மையே எங்கள் வாழ்க்கையின் அடையாளமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் வெறுக்கிற மேட்டிமையை நாங்கள் வெறுக்கவும், நீர் விரும்புகிற தாழ்மையை நாங்கள் விரும்பவும் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.